வீடியோவில் வந்து ஜிஆர்டி, தங்கமயில், லலிதா இது மூணுலேயும் மூணு கடையிலையும் எந்தெந்த ஆஃபர்ஸ் இருக்குது, எந்தெந்த ஆஃபர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் நமக்கு லாபம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மூணு கடைகள்லேயும் காசாகவும் வர வைக்கிற ஸ்கீம்ஸும் இருக்குது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு கோல்டு அதிகமாக கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கோல்டில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். காசில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது நமக்கு ரொம்ப நஷ்டம்தான். இதே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ரேட் ஏறினாலும் ஏறலைனாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கோல்டை வந்து அப்படியே அவங்க இது பண்ணி வச்சுருவாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிப்பாங்க. இன்றைக்கி 5000 கட்டுறோம்னா இன்றைக்கி 5000க்கு ஒரு கிராம்னா அந்த ஒரு கிராம் அப்படியே அந்த கோல்டாகவே உங்களுக்கு ரேட் பண்ணிடுவாங்க. அதுதான் நமக்கு லாபம். இதுதாங்க ரெண்டு ஸ்கீமும். இந்த ரெண்டு ஸ்கீமில் எதில் ரொம்ப உங்களுக்கு லாபம் கிடைக்குன்னா, அந்த கோல்டாக நீங்கள் வர வைக்கிறீங்க பாருங்கள், இந்த ஸ்கீமில் தான் உங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும். இதில் மாதம் 10,000 10,000 கட்டுறீங்கன்னு நினச்சிக்கோங்க. 11 மாதம் கழிச்சு 1,10,000 வரும். இந்த 1,10,000க்கு நீங்கள் நகை எடுக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இதில் வந்து ஒரு 80%, ஒரு 18% வரைக்குமே உங்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் லெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து கோல்டை இன்வெஸ்ட் பண்ணாமல் காசாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு பாருங்கள் வேஸ்டேஜில் உங்களுக்கு 18% லெஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இதில் வந்து உங்களுக்கு எதுவுமே லெஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்போதைக்கு எடுக்கிற மாதிரி தான். ஆனால் என்ன, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. மாதம் ஒரு 5000 ரூபாய் 5000 ரூபான்னு கட்டுறீங்க, ஒரு 10,000 ரூபா 10,000 ரூபா கட்டுறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து பாருங்களேன் 5500 ரூவா இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன். அப்போனா உங்களுக்கு ஒரு கிராம் 800 இப்போ உங்களுக்கு ஒரு கிராமும் 82 மில்லிக்கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னும் போது இதுதான் உங்களுக்கு லாபம். இது வந்து உங்களுக்கு லாபம் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு அரை பவுன் ஒரு பவுன் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நகையே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நமக்கு அதிகமான லாபம் கொடுக்கும். காசில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிக்கோங்க. இன்றைக்கி 10,000 ரூபா நம்ம கட்டுறோம்னா அன்றைக்கி ரேட் 5500ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 11 மாதம் கட்டுறோம். ஆனால் 11 மாதம் முடிவில் பாருங்களேன், அதே ரேட் நமக்கு நிச்சயமாக இருக்காது. இன்றைக்கி ரேட்டே 6750 கிட்டே போயிருச்சு. இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நாள் விட்டுச்சுன்னா இந்த வருஷம் முடிவில் 7000 கூட தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கத்தோட மதிப்பு உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், கம்மி ஆகவே ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஜிஆர்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், காசில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதேமாதிரி ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாங்கள் மோஸ்ட்லி நேரில் போயெல்லாம் இது பண்ண மாட்டோம். அதை மொதல் நாள் மட்டும் தான் போய் புக் போட்டு மொதல் சீட்டை மட்டும் அங்கே கட்டிட்டு வந்துடுவோம். அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க பாருங்கள், உங்கள் புக்கில் இருக்கும் முன்னாடி அந்த ஐடி நம்பர் போட்டு நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆப்லேயே மாதம் மாதம் நீங்கள் கட்டிக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் 11வது மாதம் தான் போயிட்டு மொத்தமாக அந்த ஆப்பை காமிச்சு மொத்தமாக புக்கை இது என்ட்ரி கொண்டுட்டு போய் நாங்கள் நகை எடுத்துப்போம். டெய்லி போய் மாதம் மாதம்லாம் கட்ட முடியாது நம்மளால். அதனால் ஆப்பு ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆப்பில் கட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி இன்றைக்கி எவ்வளோ அந்த ஆப்லேயே உங்களுக்கு காமிச்சிருங்க, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ கிராம்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கு, நீங்கள் எப்போ வாங்கிக்கலாம் அப்படின்றது.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு மற்ற கடைங்களோட ஜிஆர்டியில் எனக்கு பெனிஃபிட் என்னென்னு நினச்சிக்கோங்க. இங்கே 10வது மாதம் கட்டிட்டீங்கன்னா 11 மாத காசையும் 10ஆம் மாதமே கட்டி நீங்கள் நகை எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஏன்னா நம்ம எப்படியும் ஒரு செய்முறைக்கோ இல்லை ஒருத்தவங்க பிறந்த நாள் இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் போட்டு வச்சுருப்போம். ஆனால் என்ன, நம்ம நாட்கள் கூடி கூட போட்டிருக்கலாம், இல்லை கம்மியாக போட்டிருக்கலாம். அவங்க வீட்டு விசேஷம் வந்திருக்கும், நகைக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் மொதல் தங்கமயிலில் போட்டிருந்தேன். தங்கமயிலில் வந்து அந்த டேட் சொன்னாங்கன்னா டேட்டில் தாங்க எடுக்கணும்பாங்க. டேட்டை விட்டு தள்ளியும் கொடுக்கணும், முன்னாடியும் கொடுக்க முடியாது. கொடுத்தா நீங்கள் போட்டிருக்க ஸ்கீமுக்குள்ளே பெனிஃபிட் கம்மியாகும் அப்படின்னுவாங்க. ஆனால் எனக்கு பொறுத்த ஜிஆர்டியில் நான் ஒரு 2-3 கரெக்டாக ஒரு 10வது சீட்டு இல்லை 9வது சீட்டு கட்டும் போதே நான் மேனேஜர்கிட்ட கேட்டிருக்கேன். அவங்க வந்து மொதலே கூட எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காசையும் கட்டி கூட எடுத்துக்கோங்க அப்படின்ட்டுருக்காங்க. எனக்கு அந்த விஷயத்தில் பார்க்கும்போது ஜிஆர்டி எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக தான் தெரியும். இதுமாதிரி கிஃப்ட்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதோ ஏனோ தானோ கொடுக்குறோன்னுலாம் கொடுக்கவே மாட்டாங்க அவங்க கிஃப்ட்ஸ் எதுவுமே. கொடுக்குற காசு குவாலிட்டியான கிஃப்ட்டு நீங்கள் ஜிஆர்டியில் பார்க்கலாம். நான் நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாமே தரமானதும் பெரிய பிராண்டுக்குள்ள கிஃப்ட்ஸ் மட்டும் தான் அவங்க கொடுப்பாங்க. சும்மா சாதாரண கிஃப்ட்ஸ் எல்லாம் எதுவுமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஜிஆர்டியில் போடுறீங்கன்னா நம்பியும் போடலாம். ஆனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தங்கமயிலில் இருக்கிற ஸ்கீமுங்க. தங்கமயிலில் வந்து 3 ஸ்கீம் இருக்குது. சூப்பர் கோல்டு, தங்கமகள் ஸ்கீமு, அப்புறம் பழைய தங்கத்தை நீங்கள் கொடுக்குறதுக்கு தங்க நகை திட்டம் இருக்குது. நீங்கள் இந்த 3ல் எதுனாலும் போடலாம். சீட்டை மொதல் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, தங்க நகை சீட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, 1000 ருபீஸ்லேருந்து கூட ஆரம்பிக்குது. இப்படியே பல மடங்குன்ற மாதிரி ஆகும். 1000, 1500, 2000, 3000 அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட ஆட் ஆகும். அதேமாதிரி மாதம் மாதம் ஒரு டேட் சொல்லிடுவாங்கங்க. இப்போ நீங்கள் ஜிஆர்டியில் கட்டிட்டு திரும்பி தங்கமயிலுக்கு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா நானும் ரொம்ப குழம்புனேன். ஏன்னா ஜிஆர்டியில் நாங்கள் அந்த மாதத்தில் எப்போனாலுமே கட்டலாம். 1ஆம் தேதியும் கட்டலாம், 30ஆம் தேதியும் கட்டலாம், எப்போனாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் தங்கமயிலில் வந்து ஒரு டேட்ஸ் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. 1ஆம் தேதினா 1ஆம் தேதி, 4ஆம் தேதினா 4ஆம் தேதின்றுவாங்க. அந்த டேட்டில் தான் நீங்கள் நகை கட்டணும். அதுக்கு முன்னாடி கட்டினீங்கன்னா எப்படின்னு தெரில. நாங்கள் அந்த டேட்டில் அவங்க சொன்னதுனால அந்த டேட்டில் தான் கட்டியிருக்கோம். பின்னாடி கட்டினா போனஸ் உங்களுக்கு கொடுக்குற போனஸ்லேருந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அவங்க சொன்ன டேட்டில் மட்டும் தான் கட்டினோம். அதேமாதிரி நீங்கள் ஜிஆர்டியில் எதிர்பார்த்த மாதிரி கிஃப்ட்ஸ் எதுவுமே இது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கிஃப்ட்ஸ் எதுவுமே இங்கே கிடையாது. ஜிஆர்டியில் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் எதுவுமே இங்கே தங்கமயிலில் கொடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி நீங்கள் ஜிஆர்டியில் இருக்க மாதிரி இங்கேயும் உங்களுக்கு கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சீட்டு நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கக்கிட்ட இருக்கிறது கோல்டில் மட்டும்தான் வர வைப்பாங்க, காசாக வர வைக்க மாட்டாங்க. கோல்டாக மட்டும் உங்களுக்கு வர வச்சு கொடுப்பாங்க. அதேமாதிரி செய்கூலி சேதாரத்தில் வந்து 75% வரைக்கும் உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஜுவல் ஒன் நகை எடுத்தீங்கன்னா 65% வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி தவணை டேட்டு வந்து 330 நாள்னால் 11 மாதம்னா 11 மாதம் முடிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நகை கிடைக்கும். இதுக்கு நடுவில் நகை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஜிஆர்டி மாதிரிலாம் ஒரு 2 மாதத்துக்கோ ஒரு மாதத்துக்கோ முன்னாடி நகை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே அது ஒன்று இருக்குது.
அதே மாதிரி தங்க மகள் திட்டம் வந்து இருக்குங்க. இது வந்து அதே மாதிரி தான். ஆனால் நீங்கள் வந்து கட்டுற காசுக்குள்ளதை வந்து நீங்கள் தவணை முறையிலையும் கட்டலாம். அதே நேரத்துக்கு மொத்தமாக ஒரு அமௌண்ட் அப்படின்ற மாதிரி போட்டு வைக்கிற மாதிரி இவங்ககிட்ட ஸ்கீம் இருக்குது. இப்போ என்கிட்ட 1 லட்சம் இருக்குது, அந்த 1 லட்சத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் நகை எடுக்கணும், இன்றைக்கி போய் எடுத்தோன்னா எனக்கு செய்கூலி சேதாரம்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்கீமில் போட்டு வச்சிடலாம். 1 லட்சத்தையும் போட்டு வச்சுட்டு 11 மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் கட்டின காசுக்கு அன்றைக்கி எத்தனை பவுன் நீங்கள் எடுத்துக்கலாமோ அந்த பவுன் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் 75% லெஸ் பண்ணுவாங்க. இது ஜுவல் லோன் நகையாக இருந்துச்சுன்னா 60% லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டி நீங்கள் கட்டியாகணும். நீங்கள் சீட்டு போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மொத்தமாக அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் நகை எடுத்தாலும் சரி, ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். அதை வந்து எதுலேயும் லெஸ் பண்ண மாட்டாங்க. அன்னைக்குள்ள ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கையில் இருந்தால் காசு செலவாயிரும். அதனால் நீங்கள் இப்படி எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பழைய நகை வச்சுருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த நகையை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே வச்சுருக்கோம். நம்ம போட்டோம்னா நமக்கு பாதிக்கு பாதி லெஸ் பண்ணுவாங்கன்னா இதில் தங்க நகை திட்டம் இருக்குங்க. இது வந்து நீங்கள் கொடுக்குற நகைக்கு வந்து 11 மாதம், இப்போ சீட்டு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தாங்க இதுவும் 11 மாதம் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த பாண்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் போட்ட டேட்லேருந்து 11 மாதம் கழித்து அந்த பாண்டை கொடுத்து அன்றைக்கி உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை 916ஆகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நகையை எடுத்துடலாம். உங்களுக்கு 75% வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. ஜுவல் ஒன்னாக இருந்தால் 60% வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டியும் கட்டி தான் ஆகணும். அதே மாதிரி இவங்ககிட்ட ஆப்புமே இருக்குங்க. இப்போ எப்படி ஜிஆர்டியில் இருக்குது அதே மாதிரி ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் ஆப்ஸையும் கூட கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆப்ஸும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பழைய நகைக்கு புது நகைக்கு 916ஆகவே நீங்கள், ஆனால் இதில் இன்னும் ஒரு பவுனுக்கு மேலே இருந்து தான் 916ஆக கன்வெர்ட் பண்ணி தருவாங்க. அரை பவுனு கால் பவுனுக்குலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு பவுனுக்கு மேலே இருக்கவங்க யாருனாலுமே இந்த நகைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஜிஆர்டி மாதிரியே இங்கேயும் நீங்கள் ஸ்கீம் போடுறதுனா போட்டுக்கலாங்க. இதுவுமே நல்ல கடை தான், பெனிஃபிட்டு தான் உங்களுக்கு. லலிதா சீட்டை பற்றி பார்ப்போங்க. லலிதாலேயும் அதே மாதிரி ஸ்கீம் இருக்குங்க. லலிதாவில் நீங்கள் கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஆனால் இங்கேயுமே உங்களுக்கு எந்த கிஃப்ட்ஸுமே கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே போனஸ் காசு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ 5000 போடுறீங்கன்னா 2500 போனஸ் காசு கொடுப்பாங்க. பாதிக்கு பாதி. இப்போ 1000 ரூபா போடுறீங்கன்னா 500 போனஸ் காசு, 1500 போடுறீங்கன்னா ஒரு 600 700 கிட்ட போனஸ் காசு, 2000 போடுறீங்கன்னா 1000 ரூபா போனஸ் காசு. அந்த மாதிரி உங்களுக்கு போனஸ் காசாக கொடுத்துருவாங்க. கிஃப்ட்ஸாக கொடுக்காம போனஸ் காசாக கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இங்கே இருக்கிற ஸ்கீம்லேயுமே நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 5000 அன்றைக்கி நீங்கள் 2500 கட்டுறீங்க, அன்றைக்கி ரேட் 5100 ரூபானா உங்களுக்கு 46 46 49 கிராம் மில்லி கிராமில் உங்களுக்கு இடையில வர வச்சுருவாங்க. இப்படியே இது பண்ணும்போது நமக்கு ஒரு அரை பவுன் ஒரு பவுன் கிட்ட நகை கிடச்சிரும். எந்த கடைகளாக இருந்தாலும் சரிங்க, நான் இப்போ சொன்ன அந்த 3 கடையில் எந்த கடையிலாக இருந்தாலும் சரிங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். காசாக போட்டு உங்களுக்கு அந்தந்த மாதத்துக்குள்ளே கிராம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். இதுதான் நமக்கு பெனிஃபிட்டு. காசாக போட்டு காசாகவே அவங்க ஆட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அது பெனிஃபிட்டே கிடையாதுங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சீட்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் மொத்த அமௌண்ட்டு வாங்கி கூட நீங்கள் லம்ப் அமௌண்ட்டுக்கு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். என்ன செய்கூலி சேதாரம் அதிகமாகும், அவ்வளோதான்.
அப்படி நினைக்காம நீங்கள் இது பண்ணுறதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். ஆனால் என்ன, கோல்டில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி தாங்க இப்போ தங்கமயிலில் எப்படி ஒரு டேட் சொல்லி உங்களை நகை கட்ட சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் லலிதாலையும் ஒரு டேட் உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த டேட்டில் நீங்கள் நகையை கட்டிடணும். இல்லைன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சொன்ன டேட்டில் நகைக்கு காசு கட்டிடுங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்டேயும் அந்த ஸ்கீம்லாம் இருக்குங்க. இந்த பழைய நகையை வாங்கிட்டு உங்களுக்கு புது நகை கொடுக்குறாங்கல்ல, அந்த ஸ்கீமில் இவங்கக்கிட்டேயும் இருக்குது. நான் நகை விற்க போகும்போது ஒரு 2-3 கடைகளில் விசாரித்தேன். என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கடையாகவும் மாறுச்சு லலிதா. மற்ற கடையிலலாம் 70 80ன்னு சொல்லும்போது, 70 60ன்னு சொல்லும்போது லலிதாவில் எனக்கு 80,000 கிட்ட அந்த நகையை கொண்டு வந்தாங்க. அதுவும் நான் ஒன்றும் 916ல சாதா நகை தான், அதுக்கு வந்து 80 ரூபா கிட்ட கொண்டு வந்தாங்க. நீங்கள் அன்றைக்கி உள்ள ரேட்டுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நகையாகவே, அதுவும் இல்லாமல் மற்ற கடையிலலாம் வந்து காசாக தான் வர வைப்பேன்னாங்க. மற்ற கடையில் காசாக தாங்க வர வைப்பேன்னாங்க. நான் எனக்கு லலிதாவில் பொறுத்த வரைக்கும் கோல்டில் உங்களுக்கு வர வச்சு கொடுப்போம், செய்கூலி சேதாரம் கட்ட தேவையில்லை, ஜிஎஸ்டி மட்டும் கட்டி எடுத்துக்கோங்கன்னாங்க. மற்ற கடைகளில் எனக்கு ஜிஎஸ்டியும் கட்ட சொன்னாங்க, சேதாரம் செய்கூலி கட்ட சொன்னாங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் காசாக மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணி கொடுப்போம்னாங்க. எனக்கு என்னடா இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்களே. அதுவும் இல்லாமல் நான் கொண்டு போனது 2 பவுனுங்க. 2 பவுனு 210 கிராம் கிட்ட கொண்டு போனேங்க. 210 கிராம் கிட்ட கொண்டு போனேன். ஆனால் எனக்கு கொடுக்குறேன்னு அவங்க சொன்னது 11 கிராம் தான். லலிதாவில் எனக்கு 11 கிராம் கொடுக்குறேன்னா மற்ற கடையிலலாம் வந்து எனக்கு 8 கிராம் 9 கிராம் 10 கிராம் பாதிக்கு பாதி லெஸ் பண்ண பார்த்தாங்க எனக்கு. ஆனால் நான் லலிதாவில் போய் விசாரிக்கும் போது எனக்கு 11 கிராம் கிட்ட கொண்டு வரேன்னாங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜிஎஸ்டியும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஜிஎஸ்டி மட்டும் கட்ட சொன்னாங்க. சாரி மறந்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் தங்க நகை வெள்ளி நகை எடுக்கிறீங்க, இல்லைன்னா வைர நகை எடுக்கிறீங்கன்னா இங்கேயே கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வைர நகையெல்லாம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எல்லாம் நிறையாவே மோஸ்ட் பார்க்கலாம். மற்ற கடையில் காசாக தாங்க வர வைப்பேன்னாங்க. நான் எனக்கு லலிதாவில் பொறுத்த வரைக்கும் கோல்டில் உங்களுக்கு வர வச்சு கொடுப்போம், செய்கூலி சேதாரம் கட்ட தேவையில்லை, ஜிஎஸ்டி மட்டும் கட்டி எடுத்துக்கோங்கன்னாங்க. மற்ற கடைகளில் எனக்கு ஜிஎஸ்டியும் கட்ட சொன்னாங்க, சேதாரம் செய்கூலி கட்ட சொன்னாங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் காசாக மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணி கொடுப்போம்னாங்க. எனக்கு என்னடா இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்களே. அதுவும் இல்லாமல் நான் கொண்டு போனது 2 பவுனுங்க. 2 பவுனு 210 கிராம் கிட்ட கொண்டு போனேங்க. 210 கிராம் கிட்ட கொண்டு போனேன். ஆனால் எனக்கு கொடுக்குறேன்னு அவங்க சொன்னது 11 கிராம் தான். லலிதாவில் எனக்கு 11 கிராம் கொடுக்குறேன்னா மற்ற கடையிலலாம் வந்து எனக்கு 8 கிராம் 9 கிராம் 10 கிராம் பாதிக்கு பாதி லெஸ் பண்ண பார்த்தாங்க எனக்கு. ஆனால் நான் லலிதாவில் போய் விசாரிக்கும் போது எனக்கு 11 கிராம் கிட்ட கொண்டு வரேன்னாங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜிஎஸ்டியும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஜிஎஸ்டி மட்டும் கட்ட சொன்னாங்க. சாரி மறந்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் தங்க நகை வெள்ளி நகை எடுக்கிறீங்க, இல்லைன்னா வைர நகை எடுக்கிறீங்கன்னா இங்கே.